ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விக்ரம் சார் நடிப்பில் வெளியான வீர தீர சூரன் திரைப்படம் 24வது நாளில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே ஹாலிடேஸ் அப்படின்றதுனால வசூலில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. எப்போதும் போல 24வது நாளான நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணியிருக்குது. 24வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் ஒட்டுமொத்தமாக இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் 24 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விக்ரம் சாரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, 24 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஆன்லைன் மூலம் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு, ஸோ அதன் பிறகு ஒட்டுமொத்தமாக இதுவரையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். அதாவது 24வது நாளில் தமிழகத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 51 ஷோ வந்து போட்டிருக்கிறாங்க. 3658 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 5,68,000 வரை தமிழகத்தில் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக 24 நாளில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இரண்டுலுமே சேர்த்து 8 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. மொத்தமாக தமிழகத்தில் இதுவரையும் 24 நாள் முடிவில் 40 கோடியே 63 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. ஸோ தமிழகத்தில் நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. ஸோ அடுத்த வீடியோக்குள்ள வேர்ல்டு வைடாக இதுவரையும் 24 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு. இதையெல்லாம் நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ 24 நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டுமே 40 கோடியே 63 லட்சம் வரையும் கலெக்ஷன் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.